ஹாய், நான் உங்கள் Sudha Santhosh. இப்போ வந்து குழந்தைக்காக வேண்டுதல் இருக்கவங்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து என்னன்னாக்க, எனக்கு வந்து குழந்தை இருக்கு மேம், ஒரு 2 பெண் குழந்தை இருக்கு, இல்லை ஒரு பெண் குழந்தை இருக்கு, ஆனா எனக்கு பையன் வேணும் அப்படின்ட்டு ஆண் குழந்தைக்காக வேண்டுதல் நிறைய பேர் சஷ்டி இருப்பீங்க. உண்மையாவே எனக்கு தெரிஞ்சு என் வாழ்க்கையில் நான் பார்த்து ஒரு 4-5 பேர் வந்து ஆண் குழந்தைக்காகவே சஷ்டி விரதம் இருந்து அதுக்கப்புறமா அவங்க நினைச்ச மாதிரியே ஆண் குழந்தையும் பிறந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி வந்து ஆண் குழந்தை வேணும் அப்படின்ட்டு இருக்கிறவங்க எல்லாருமே சஷ்டி விரதம் இருங்க, ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி எப்போ நான் சஷ்டி விரதம் இருக்கலாம் அப்படின்னா, மாசத்தோடைய 2 சஷ்டியுமே இருக்கு, வளர்பிறை இருக்கு, தேய்பிறை இருக்கு, 2 சஷ்டியுமே இருந்துட்டு வாங்க. உங்களுக்கு ஆண் குழந்தை வேணும் இல்லை குழந்தை வேணும் அப்படின்னு யார் நினைச்சாலும் சரி, நீங்க மாசத்தோடைய 2 சஷ்டியுமே இருந்துட்டு வாங்க. எந்த குழந்தை பிறந்தாலும் முருகர் பேரை வைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. இப்ப நான் வந்து என் குழந்தை வந்து சஷ்டி விரதம் இருந்து பிறந்ததுனால அவனுக்கு செங்கதிர் வேலன் அப்படின்ட்டு முருகர் பேர் வச்சிருக்கேன். ஸோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு எந்த குழந்தை பிறந்தாலும் முருகர் பேர் வைக்கணும் அப்படின்றத வேண்டிக்கோங்க. நீ குழந்தை இல்லை அப்படின்னு தள்ளி போகுது அப்படின்னா நாம முதல்ல வேண்டக்கூடிய விஷயம் அப்படின்னாக்க குலதெய்வ வழிபாடு தான். நான் ரொம்ப வருஷமா குலதெய்வ கோயிலுக்கே போகல அப்படின்றவங்க எல்லாருமே தயவு செஞ்சு குழந்தை வேணும்னாக்க ஒரு வாட்டி குலதெய்வத்தை போயிட்டு பார்த்துட்டு வாங்க. அங்க போயிட்டு முழு மனசோட நம்பிக்கையோட வேண்டிட்டு வாங்க, ஒரு நல்லது சீக்கிரமா நடக்கும், ஓகேங்களா? ஓகே, எனக்கு ஆண் குழந்தை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே சரி, குழந்தைக்கான திருப்புகழை நீங்க கண்டிப்பா டெய்லி படிங்க. அதுக்கப்புறமா கூட என்ன படிக்கலாம் அப்படின்னாக்க, சிவபெருமானுடைய அபிராமி அந்தாதி அப்படின்றதுல பதிகம் 65ல ஒரு பாட்டு இருக்கு. அந்த பாட்டை நான் இந்த வீடியோல ரொம்ப டீட்டெயிலா கொடுத்துருக்கேன். இந்த பாட்டை நீங்க கேட்டுக்கோங்க. இதை வந்து நம்ம எழுதி படிக்கணும் அப்படின்னாக்க டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுத்துருக்கேன், அதை வந்து பார்த்து எழுதிக்கோங்க. நான் தமிழ்லயும் கொடுத்துருக்கேன், இங்கிலீஷ்லயும் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தமிழ் தெரியாது அப்படின்றவங்க இங்கிலீஷ்ல பார்த்து படிச்சுக்கலாம், ஓகேங்களா? ஸோ இந்த பாட்டை நீங்க படிங்க. அதே மாதிரி சஷ்டி விரதம், வளர்ப்பிறை தேய்பிறை இந்த 2 விரதமும் இருங்க. சஷ்டி விரதம் இருக்கும் போதும் சரி, கிருத்திகை விரதம் இருக்கலாமா அப்படின்னாக்க கண்டிப்பா கிருத்திகை விரதமும் இருக்கலாம். நீங்க விரதம் இருக்கும்போது முருகரை முழு நம்பிக்கையோட வேண்டிக்கிட்டு அன்னைக்கு ஃபுல்லா ஓம் சரவண பவன் சொல்லிக்கிட்டே இருங்க. 108 வாட்டி ஓம் சரவண பவன் டெய்லி எழுத முடியும்னா எழுதுங்க. முருகரை முழு நம்பிக்கையோட வேண்டிக்கோங்க, உங்களுக்கு உங்களுடைய வேண்டுதல் நடக்கும். அதே மாதிரி ஆண் குழந்தை தான் வேணும் அப்படின்ட்டு நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு ஒரு 6 பேர் இருக்காங்க. அவங்க எனக்கு பையன் தான் வேணும் அப்படின்னு இருந்தாங்க. இப்ப மட்டும் இல்ல, ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு ஆன்ட்டி இருந்தாங்க. ஏன்னா அவங்க வீட்டுல தலைமுறையாவே பெண் குழந்தையே இருந்ததுனால எனக்கு ஒரு பையன் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்றதுனால அவங்க பெரிய வேண்டுதலா வச்சு அதுக்கப்புறமா வந்து அந்த சஷ்டி விரதம் முடிஞ்ச பிறகு அந்த பையன் பிறந்தான், அவனுக்கு முருகர் பேர் வச்சாங்க. இப்ப எனக்கே வந்து எனக்கு பையன் வேணும் பொண்ணு வேணும்ன்றதெல்லாம் இல்லை, எனக்கு ஒரு குழந்தை இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நான் வேண்டிக்கிட்டேன். அப்ப வந்து எனக்கு ஒரு பையன் பிறந்தான், அவன் பேர் தான் நான் செங்கதிர் வேலன் அப்படின்னு வச்சிருக்கேன். ஸோ உங்களுக்கு குழந்தை பிறந்தா கண்டிப்பா முருகரோட பேரே வைங்க. அதே மாதிரி ஆண் குழந்தை வேணும்னு வேண்டிக்கிறவங்களுக்கு கண்டிப்பா குழந்தை பிறக்கும். ஆண் குழந்தை பிறக்கும் போது அவருடைய கரெக்டான முருகர் பேரே நீங்க வச்சு விடுங்க. செந்தில் நாதன், செங்கதிர் வேலன், அதுக்கப்புறமா வந்து முருகன், அது நிறைய பேருக்கு அதுல ஏதாவது ஒரு முருகர் பேரை வச்சு விடுங்க. கண்டிப்பா நீங்க முழு மனசோட வேண்டும் போது உங்களுக்கு அந்த ஆண் குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கும். ஏன் நான் இது திரும்ப திரும்ப சொல்றேன் அப்படின்னாக்க, நிறைய பேருக்கு வந்து குழந்தைங்க இருக்கும், பெண் குழந்தையே இருக்கும். அவங்க வீட்லயே ஒரு 4 பசங்க இருப்பாங்க, 4 அக்கா தங்கச்சிங்க, அதுக்கடுத்து அவங்க அக்கா தங்கச்சிங்க எல்லாமே பொண்ணா இருக்கும். அதுக்கடுத்தும் வந்து ஐயோ நம்ம வீட்டுல ஒரு பையன் கூட இல்லையே அப்படின்னு வேண்டுதல் நிறைய பேருக்கு இருக்கும். கண்டிப்பா நீங்க முழு மனசோட சஷ்டி விரதம் இருங்க, முருகர் கிட்ட வேண்டிக்கோங்க. இந்த அபிராமி அந்தாதியும் அதுக்கப்புறமா வந்து குழந்தைக்கான திருப்புகழும் படிச்சுட்டே வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்குங்க, கூடிய விரைவிலே பிறக்கும். முழு நம்பிக்கையோடு இருங்க. அதே மாதிரி என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் சொல்ற ஏதாவது ஒரு தகவல் உங்க லைஃப்ல கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றத நான் முழு மனசோடு நம்புறேன். ஓகேங்களா? ஸோ இந்த பாட்டை நீங்க முழுசா பாருங்க.
KAGANAMUM VAANUM BUVANAMUM KAANA VIR KAAMAN ANGAM THAGANAM MUN SEYDHA THAVAMPERUMAARKU THADAKKAIYUM SEM MUGANUM MUNNAANGIRU MOONRENATH THONRIYA MOODHARIVIN MAGANUM UNDAAYADHANRO VALLI NEE SEYDHA VALLABAME. KAGANAMUM VAANUM BUVANAMUM KAANA VIR KAAMAN ANGAM THAGANAM MUN SEYDHA THAVAMPERUMAARKU THADAKKAIYUM SEM MUGANUM MUNNAANGIRU MOONRENATH THONRIYA MOODHARIVIN MAGANUM UNDAAYADHANRO VALLI NEE SEYDHA VALLABAME.
நம்பிக்கையோட முருகரை வேண்டிக்கிட்டே இருங்க. கண்டிப்பா நல்லா செய்வார். நம்மளுடைய கவலையெல்லாம் தீர்ந்து நமக்கு சந்தோஷம் வரக்கூடிய நாள் ரொம்ப தூரம் இல்ல, ரொம்ப கிட்டதான் இருக்கு. அதனால முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். முருகரை நினைச்சு வேண்டிக்கிட்டே இருங்க. உங்களால முடிஞ்ச தானங்களை பண்ணிக்கிட்டே இருங்க. நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் விலகி நல்லது நடக்கும். ஓகேங்களா?
ஜெகமாயை உற்றன் அகவாழ்வில் வைத்த திருமாது கர்ப்பம் உடல் ஊரே. ஜெகமாயை உற்றன் அகவாழ்வில் வைத்த திருமாது கர்ப்பம் உடல் ஊரே. தசமாத முற்றி வடிவாய் நிலத்தில் திறமாயளித்த பொருளாகி, தசமாத முற்றி வடிவாய் நிலத்தில் திறமாயளித்த பொருளாகி, மகவாவின் உச்சி விழியானனத்தில் மலை நேர்புயத்தில் உறவாடி, மகவாவின் உச்சி விழியானனத்தில் மலை நேர்புயத்தில் உறவாடி, மடிமீதடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணும். மடிமீதடுத்து விளையாடி மணிவாயின் முத்தி தர வேணும், மணிவாயின் முத்தி தர வேணும். முகமாயமிட்ட குரமாதினுக்கு முலை மேலணைக்க வருநீதா. முகமாயமிட்ட குரமாதினுக்கு முலை மேலணைக்க வருநீதா. முதுமாமறைக்குள் ஒரு மா பொருட்குள் மொழியே உரைத்த குருநாதா. தகையாதனக்கும் அடி காண வைத்த தனியேரகத்தின் முருகோனே. தகையாதனக்கும் அடி காண வைத்த தனியேரகத்தின் முருகோனே. தரு காவிரிக்கு வட பாரிசத்தில் சமர்வேல் எடுத்த பெருமாளே. தரு காவிரிக்கு வட பாரிசத்தில் சமர்வேல் எடுத்த பெருமாளே.
பாட்டெல்லாம் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பா இந்த தகவல் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். டெய்லியுமே படிச்சுட்டே வாங்க. உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல சந்தோஷமான ஆண் குழந்தை பொறுப்பாரு. ஓகேங்களா? அந்த முருகரே வந்து பொறுப்பாரு. முழு நம்பிக்கையோட இருங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு thank you. Bye bye.